வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்க மாடி தோட்டம் இல்ல வந்து வீட்டு தோட்டம் வச்சிருக்கீங்க அப்படின்னா, விதையே போடாம சில கீரைகள்லாம் வரும். ஸோ அப்படிப்பட்ட கீரைகள வந்து கிளைச்செடிகள்னு நினைச்சு நெறைய பேர் வந்து புடுங்கி போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு கீரைய பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற கீரை பேர் வந்து சரணை கீரை. ஸோ இந்த சாரணக்கீரைய வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த முட்டை முட்டையா இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாரி வந்து வடிவத்தில வந்து உங்களுக்கு கீரை இருக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு வந்து இந்த நுனியில வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி ரெட் கலர்ல இருக்கிறது வந்து சிகப்பு சாரணைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது எதுவுமே இல்லாம பச்சை கலர்ல இருக்கிறது வந்து வெறும் பச்சையா மட்டும் இருக்கும். அது வந்து பச்சை சாரணைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இன்னொரு மெத்தட்லயும் கண்டுபிடிக்கலாம். இந்த தண்டு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மாரி சிகப்பு கலந்த பச்சையில இருக்குல்ல, இது சிகப்பு சாரணைக்கீரை. இது வந்து வெறும் பச்சையாவே இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா, பச்சை சாரணைக்கீரை. இதுக்கு வந்து இன்னொரு பேரு இருக்கு. முட்டைக்கீரைன்னு கூட சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு லைட்டா அந்த முட்டை ஷேப்ல இருக்குல்ல. ஸோ அதனால சில பேர் வந்து இது முட்டைக்கீரைன்னு கூட சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பேர் வந்து மாறி மாறி இருக்கும். சரி, இந்த சாரணக்கீரை நம்ம வீட்டு தோட்டம் இல்ல மாடி தோட்டத்துல இருக்கு. இது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல நெறைய பேர் சொல்லியிருக்கிற வந்து பயன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா, முகப்பொலிவு நல்லா குடுக்கும் அப்படின்னு சொல்றது தான். இந்த கீரைய நல்லா பறிச்சுட்டு, இத நல்லா விழுது மாரி நல்லா அரைச்சு, பால் கூட சேர்ந்து முகத்துல வந்து நம்ம வந்து பேஸ்ட் மாரி அப்ளை பண்ணிட்டு, நீங்க ஒரு 10, 15 நிமிஷம் கழிச்சு நீங்க கழுவிட்டு வந்தீங்க அப்படின்னா, முகம் வந்து நல்லா வந்து பொலிவா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அது மட்டும் இல்ல, இத நீங்க வந்து கூட்டாவும் பண்ணி சாப்பிடலாம். இல்ல கடைசலாவும் பண்ணி சாப்பிடலாம். இதுக்கு recipe வந்து ஒரு யூடியூப் சேனல்ல நான் பார்த்திருந்தேன். ஸோ அதோட லிங்க்கும் நான் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல குடுக்குறேன். ஸோ அதையும் நீங்க வந்து பாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து இத எப்படி பயன்படுத்தலாம், சாப்பிடலாம் அப்படின்றது தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட்டு ஐடென்டிஃபை நீங்க பண்ண வேண்டியது, நான் முன்னாடியே சொன்ன மாரி இத வந்து சரணக்கீரைன்றத பார்த்துக்கோங்க. ஸோ பார்க்க உங்களுக்கு இன்னொரு ஐடென்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, இதில பூக்களும் பூக்கும். இங்க வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சின்னதா வந்து ஒரு குட்டியா பூ மாரி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாரி பூக்களும் பூக்கும். இது இந்த பூ பூத்து இதுலேருந்து தான் விதைகள் வந்து இந்த விதைகள்லேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த செடி வந்து வந்துகிட்டே இருக்கு. இது வந்து பொதுவா எல்லா வந்து உங்களுக்கு வீட்டு தோட்டம், இல்ல மாடி தோட்டம் வச்சிருந்தீங்கனாலும் இது வந்து வரும். எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விதைகள் மூலமா தான். நீங்க வந்து மாட்டு சாணம் உரம் பயன்படுத்தியிருந்தாலும், இந்த சாணம் மூலமாவும் இந்த விதைகள் வந்து பரவி, உங்களுக்கு வீட்டு தோட்டம் இல்ல மாடி தோட்டத்தில வந்து இந்த சாரணைக்கீரை வந்து வரத்துக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாரி நிறைய கீரைகள் இருக்கு. அது வந்து பயன்பாட்டுல வந்து இந்த அளவுக்கு இல்ல. நீங்க வந்து கடையில வைக்கிற கீரைகள் வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவா ஒரு 4 டெம்ப்ளேட் கீரைகள் மட்டும் தான் இருக்கும். அது இல்லாமயே நிறைய கீரைகள் இருக்கு. ஸோ சாதாரணமா வந்து நம்ம மாடி தோட்டத்தில வந்து தானாவே முளைச்சு வர கீரைகள் வந்து நிறையவே இருக்கு. ஸோ அத பத்தின டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் இந்த சாரணக்கீரைக்கு பத்தி நம்ம வந்து தெளிவா போடணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா வந்து இந்த கீரைகள் வந்து பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இல்ல. டக்குன்னு பார்க்கறதுக்கு குப்பை கீரை மாரி இருக்குன்ட்டு தூக்கி போட்டுடுறாங்க நிறைய பேரு. இதுலயே நிறைய மருத்துவ குணம் இருக்கு. நீங்க சாப்பிட விருப்பப்படலையா, அட்லீஸ்ட் நீங்க மூஞ்சுக்காவது நீங்க வந்து பேஸ்ட் மாரி போட்டு பாருங்க. உங்களுக்கு இல்ல கைக்கு நீங்க போட்டு பாருங்க. நீங்க வந்து ஏதாவது ஒரு விதத்துல வந்து இந்த கீரைகளை வந்து பயன்படுத்துங்க. உங்களுக்கு உடலுக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல நன்மை சேர்க்கும். ஸோ அதுக்கான ஒரு பதிவு தான். இத பத்தின மேலும் தகவல்கள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கு. இப்ப வந்து சாரணக்கீரை இதுக்கு பயன்படுத்தலாம், இதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்ற மாரி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சதுன்னா, அதையும் கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம வியூவர்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நானும் தெரிஞ்சுப்பேன். ஸோ இந்த மாரி நிறைய வீடியோக்கள் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.